தமிழகத்தில் அரசு பொதுத் தேர்வு 10ஆம் வகுப்புக்கு மார்ச் 25ஆம் தேதியன்றும், 11ஆம் வகுப்புக்கு மார்ச் 5ஆம் தேதியன்றும், 12ஆம் வகுப்புக்கு மார்ச் 3ஆம் தேதியன்றும் தேர்வுகள் துவங்கி நடைபெறவுள்ளது. மேற்கண்ட தேர்வில் எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தேர்வின் மீது ஏற்படும் அச்சத்தை போக்க காஞ்சிபுரத்தில் ஊக்குவிப்பாளர் கிரண்தன்யா கிருஷ்ணமூர்த்தி பயிற்சி வகுப்பு மேற்கொண்டார். தேர்வின் பொழுது நல்ல புத்துணர்ச்சியுடனும் நல்ல நலத்துடனும் இருக்க வேண்டும். மேலும் வழிகாட்டு நெறிமுறைகளை நன்கு படிக்க வேண்டும். தேர்வில் நேரத்தை நிர்வகிப்பது, எதை எழுதுவது, எப்படி எழுதுவது, கட்டுரைகளை எவ்வாறு விரைவாக எழுதுவது போன்ற வழக்கமான ஆலோசனைகளை மட்டுமல்லாமல், முக்கியமாக தேர்வின் மீது உள்ள அச்சத்தை போக்குவது குறித்தும், கவனம் சிதறாமல் படிப்பது குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார். இந்த பயிற்சி வகுப்புக்கு முன்பு மாவட்ட கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, பல்லவன் பொறியியல் கல்லூரி முதல்வர் மணிசேகரன் மற்றும் சிவக்குமார் ஆகியோர் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.